Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
லீக் ஆன amitshah வீடியோ, amitshahவுடைய ஒரே ஒரு வீடியோ இப்போ லீக் ஆயிருக்குது. இந்த வீடியோவை யாருமே ஷேர் செய்யாதீங்க. இந்த வீடியோவை யாராவது உங்க சேனல்கள்லையோ உங்களுடைய சோசியல் மீடியாவிலோ நீங்க பகிர்ந்தீங்கன்னா அந்த வீடியோ அழிக்கப்படலாம். அந்த வீடியோ யாராவது பகிர்ந்தீங்கன்னா உங்க மேல நாங்க கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வீடியோவுக்கு இன்னைக்கு மொத்த பாஜகவுமே கதறிக்கிட்டு கிடக்குறாங்க. அந்த amitshahவுடைய வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்க முன்னாடி, amitshahவுடைய வீடியோ மட்டும் இல்ல, இன்னும் சில வீடியோக்கள் இன்னைக்கு இந்திய அளவுல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. இதுல அந்த amitshahவுடைய வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல ஒரு வீடியோ பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. இயக்குனர் thiyagarajan kumararaja அவர் ஒரு மேடையில பேசின வீடியோ, நம்ம மோடிஜிய சும்மா கிழிச்சு தொங்க விட்டுருக்க வீடியோ, அதை ஃபர்ஸ்ட் பாருங்க.
நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் Tamil கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்காங்க. என்ன எனக்கு எனக்கு இணையாக அல்லது என்னோட கூட அதிகமாக Tamil கற்றுக்கிட்டே தீருவேன்னு ரொம்ப நாளாக ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து Tamil கற்றுக்கணும்னு, எனக்கு தமிழராக பிறக்கல, ஆனால் Tamil கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்குது, நான் அதை கற்றுக்கிட்டே தீருவேன்னு சொல்லி அவர் இருக்கார். அவர் நல்லவர் தான், அவருக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் அவருக்கு அந்த ஓய்வை கொடுத்து தமிழை கற்றுக் கொடுக்கும் நம்பி நான் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனுஷன் நம்மளை விட பெரிய குசும்புக்காரரா இருப்பார் போல இருக்குது. மோடிஜி வந்து போராட்டமெல்லாம் தமிழை பத்தி பேசுறாரு, Tamil கத்துக்கணும்னு ஆசை, நான் ஒரு தமிழனா பிறக்கலையேன்னு சொல்லி ரொம்ப கவலை எல்லாம் படுறாரு. அவருக்கு டைம் இல்ல. இந்த தேர்தலோட அவருக்கு ரெஸ்ட் கொடுத்தா அவர் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கடுத்து ரெஸ்ட்ல டைம் இருக்கும்போது நல்லா Tamil கத்துப்பாருன்னு சொல்லி வேற லெவல்ல கலாய்ச்சி விட்டுருக்காரு. அதாவது பாராட்டுற மாதிரி பாராட்டி மனுஷன் வச்சு செஞ்சு அனுப்பியிருக்கிறாரு. டைரக்டர் thiyagarajan kumararajaவா இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். ஏன்னா அவருடைய படங்கள்லாம் பார்த்தோம்னா அவர் எடுத்த ரெண்டே படம் தான், ஆரண்ய காண்டம், சூப்பர் டீலக்ஸ், இந்த ரெண்டே படம் தான். இந்த ரெண்டு படத்துல பார்த்தோம்னா காமெடியே இருக்காது, அவ்வளோ படம் அருமையா இருக்கும். ஏன்னா இன்னைக்குமே சரி, யாராவது ஒருத்தவங்க சினிமா கத்துக்கணும், ஒரு டைரக்ஷனை கத்துக்கணும், எப்படி ஒரு கேமரா ஃபோக்கஸ் வைக்கணும், ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எப்படி இருக்கணும்னா அதுக்கு டைரக்டர் thiyagarajan kumararaja அவருடைய படங்களை பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு இயக்குனர் அவரு. அவர் படத்தெல்லாம் பெரிய அதிக அளவுல அந்த காமெடி கிமெடிலாம் இருக்காது, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும் படம். அப்படியாப்பட்ட ஒரு நபரா இப்படி கலாய்க்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் நமக்கே ஆச்சரியமா இருக்குது. ஆனா மோடிஜியோட செயலுமே அப்படிதானே இருக்குது. போற இடமெல்லாம் ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு உருட்டு. தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா வேஷ்டி சட்டையை போட்டுக்கிட்டு நான் Tamil கத்துக்கல, மரமணம் பொங்கலே அழுத்துங்கள் அப்படின்னு சொல்லி, நான் இங்க Tamil கத்துக்கல எனக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லி இங்க ஒரு உருட்டு. இப்பதான் மேற்கு வங்கம் போனாரு, அங்க போயிட்டு வங்காள மொழி கத்துக்கலன்னு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, நான் ஒரு பெங்காலியாக பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அங்க ஒரு உருட்டு உருட்டுறது. கேரளா கோவா பக்கம் போனோம்னா அங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பாதிரியார்களை கட்டி பிடிச்சி அங்க ஒரு மாதிரியான ஒரு சீனு.
அதுவே உத்தரப்பிரதேசம் குஜராத் இந்த பக்கம் போயிட்டாருன்னா அங்க இஸ்லாமிய வெறுப்பு தான் அவருக்கு டாபிக். இஸ்லாமிய வெறுப்பு மட்டுமே வச்சு முகலாயர்கள் கதையெல்லாம் வச்சு அங்க ஒரு சீனு. அப்போ இப்படி ஊருக்கு ஏத்த மாதிரி ஒரு நடிப்பு, ஊருக்கு ஏத்த மாதிரி ஒரு அரசியல் பண்றதால அவருக்கு நாட்டை நல்வழிக்கு எப்படி கொண்டு போறதுன்றதுக்கான டைமிங் இல்லை, அவருக்கு சுத்தமா டைமிங் இல்லை. அதனால இந்த தேர்தலோட ஜியை வந்து அவர் ஓரம் கட்டி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னா அவருக்கு நிறைய டைம் இருக்கும். அப்போ அவர் என்ன மொழி வேணாலும் கத்துக்கலாம். அந்த ஃப்ரீ டைம்ல அவர் Tamil வேணுமா Tamil கத்துக்கலாம், பெங்காலி மொழி கத்துக்கலாம், ஏன் யாருமே பேசாத சமஸ்கிருத மொழி அதை கூட அவர் நினைச்சா கத்துக்கலாம். அதனால இந்த தேர்தலோட அவர் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறத இயக்குனர் thiyagarajan kumararaja அவ்வளோ தரமா சொன்னாப்புல. ஓகே, இப்போ amitshahவோட வீடியோ என்னன்னு பார்ப்போம். எதனால அந்த வீடியோ வடக்குல இவ்வளவு அளவுக்கு வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த வீடியோல amitshah பேசுறாரு. இந்த மாதிரி ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி amitshah வந்து தெலுங்கானாவுக்கு பிரச்சாரம் பண்ண போனாரு. போன இடத்துல வந்து அங்க தெலுங்கானா சித்திப்பேட்டை அப்படிங்கிற பகுதியில பாஜக வேட்பாளர் எம் ரகுந்தன் அப்படின்றவர் ஆதரிச்சு பிரச்சாரம் பண்றாரு. அந்த வீடியோல வந்து பாஜக மீண்டும் ஒரு முறை இங்க ஆட்சிக்கு வந்தா எஸ்சி எஸ்டி obc இவங்க எல்லாரோட இடஒதுக்கீடுமே கதம் கர்ணா சாஹே, அவங்களோட எல்லா இடஒதுக்கீடுமே நாங்க ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ. இந்த வீடியோவை பகிர்ந்து அதுக்கு என்ன கருத்து சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அங்க சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு obc சமூகத்துக்கு சேர்ந்த தேவையான எல்லா இடஒதுக்கீடு எல்லா உரிமையும் அவங்களுக்கு வழங்கப்படும் காங்கிரஸ் சொல்றாங்க. ஆனா பாஜக எந்த ஒரு இடத்துலயுமே obc இடஒதுக்கீடு பத்தி வாயை திறக்கிற மாட்டாங்கன்னு பார்த்தோம்னா, இப்போ ஓபிசியோட இடஒதுக்கீடே ரத்து பண்றோம், டோட்டலா இட இடஒதுக்கீடே இந்தியாவில் இருக்காது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு amitshah பேசுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இன்னைக்கு வடக்கு முழுக்க பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. அதாவது சோசியல் மீடியால எந்த அளவுக்குன்னா ஒவ்வொருத்தரும் பர்சனலா வாட்ஸ்அப்ல ஷேர் ஆகக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோ இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்குது. அதோட தான் பாஜக சார்பில் இப்போ கடந்து துடிக்கிறாங்க. ஐயோ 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 அந்த வீடியோ நாங்க அப்படிலாம் பேசல, இது யாரோ வந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி யாரோ பண்றாங்க, இந்த வீடியோ அப்படி பேசவே இல்லை. ஆக்சுவலா அந்த வீடியோ என்னன்னா, நாங்க வந்து ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி தெலுங்கானாவில் பேசுனது முஸ்லிம்களோட இடஒதுக்கீட்டை ரத்து செய்வோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா முஸ்லிம்களோட இடஒதுக்கீடு ரத்து செய்வோம்னு சொன்னமே தவிர எஸ்சி எஸ்டி obc இடஒதுக்கீட்டை நாங்க ரத்து செய்வோம்னு சொல்லவே இல்லை. அதுலயும் இப்ப இந்த வைரலா ஒரு வீடியோ ஷேர் பண்றாங்களே, இது வந்து இப்ப நடந்த வீடியோ கிடையாது, ஏப்ரல் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த வீடியோ தான். என்ன ஒண்ணு, இப்போ ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி amitshah தெலுங்கானால பேசுனதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல amitshah தெலுங்கானால பேசுனதும் அவர் போட்டிருக்கக்கூடிய காஸ்டியூமும் ஒரே காஸ்டியூமு, அங்க இருக்கக்கூடிய அந்த மேடையில இருக்கக்கூடிய பேக்ரவுண்டு ரெண்டுமே ஒரே பேக்ரவுண்டுங்கிறதால ரெண்டுமே யாரோ திருச்சி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப புரியுதா மோடிஜி எதுக்கு போகக்கூடிய ஒவ்வொரு இடங்கள்லாம் கலர் கலரா ட்ரெஸ் போடுறாரு, புரியுதா? இந்த சூட்சமம் amitshah ஜிக்கு தெரியல. அப்போ amitshah என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஏற்கனவே பழைய பேசின வீடியோ, அந்த பழைய வீடியோல கூட நான் வந்து எஸ்சி எஸ்டியோட இடஒதுக்கீடு ரத்து பண்ண நாங்க சொல்லவே இல்லை. அங்கேயுமே பழைய வீடியோல நாங்க என்ன சொன்னோம்னா, முஸ்லிம்களுக்கு தெலுங்கானாவில நாலு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அந்த நாலு சதவீத இடஒதுக்கீடை ரத்து செஞ்சிருவோம், இப்படிதான் பேசணும். வேணும்னா அந்த ஃபுல் வீடியோ பாருங்க, என்டிடிவியோட யூடியூப் பேஜ்ல இன்னைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பழைய வீடியோலாம் எடுத்துட்டு வந்து ஒரே கதறி துடிக்கிறாங்க. இந்த வீடியோ யாரும் ஷேர் பண்ணாதீங்கப்பா, யாராவது ஷேர் பண்ணீங்கன்னா உங்க மேல கேஸ் போட்டுருவோம், இந்த வீடியோ யாராவது சோசியல் மீடியா போட்டீங்கன்னா உங்க சோசியல் மீடியாவை டெலீட் பண்ணி விட்டுருவோம், அப்படி இப்படின்னு சொல்லி மொத்த கூட்டமே இன்னைக்கு அலறி துடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க.
இதுதான் சொல்லுவாங்க, வென விதைச்சவன் வேணா அறுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ அங்க கர்நாடகாவிலையோ தெலுங்கானாவிலையோ அந்த நாலு சதவீத இடஒதுக்கீடு இருக்குல்ல, இதுவுமே அந்த முஸ்லீம்கள் இத்தனை அளவு மக்கள் தொகை இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான எந்த ஒரு எல்லா விஷயங்களும் பிற்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. கல்வியிலையோ தொழில் துறையிலையோ முன்னேற்றத்திலேயோ எதுலையுமே அவங்க முன்னேறி வரல. அப்போ அவங்க மக்கள் தொகை ஏற்ப இந்த இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாநில அரசு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாம மத்திய அரசு சார்பில் மண்டல் கமிஷன், ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் சொல்லி பல கமிஷன் அமைக்கப்பட்டு தான் இன்னைக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. இந்த இடஒதுக்கீடு கூட முஸ்லிம்களுக்கு பிசிஏ பிசி அப்படின்ற ஒரு தனிப்பிரிவின் கீழ தான் கொடுக்கப்படுது தவிர இவங்க சொல்ற மாதிரி obc கிட்ட இருந்து புடிங்கெல்லாம் கொடுக்கப்படல. நேத்து கூட மோடி ஒரு இடத்துல பேசியிருந்தாரு, ஓபிசியோட இடஒதுக்கீடு புடிங்கி முஸ்லீம்களுக்கு தராங்க அப்படிங்கிறாரு. அப்படிலாம் கொடுக்கப்படல, பிசியோட தனிப்பிரிவின் கீழ தான் கொடுக்கப்படுது. அது மட்டும் ஆனா இப்ப இவங்க என்னன்னா, இவங்களுக்கு இந்த திருச்சி பேசணும்னு இவங்களுக்கு கோபம் வந்துருது. அப்ப நீங்க திருச்சி பேசும்போது முஸ்லீம் ஓபிசியோட இடஒதுக்கீடு புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு திருச்சி பேசும்போது அந்த அதோட வழி உங்களுக்கு தெரியல. மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி ஆறுல பேசினாரு. மன்மோகன் சிங் என்ன பேசினாரு? இந்த நாட்டுல எல்லாருக்குமான உரிமை கொடுக்கப்படணும், பழங்குடியின மக்கள், பெண்கள், குழந்தைகள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், இவங்க எல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, இவங்களுக்கு எந்த ஒரு முறையான முன்னேற்றமும் போல, அதனால இவங்களுக்கு எல்லா வகையிலுமே இவங்களுக்கு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பாடு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும், எல்லா வளங்களையுமே இவங்களுக்கும் கொடுக்கப்படணும் சொல்லி எல்லாருக்கும் பொதுவா ஒரு பிரதமரா நியாயமான கருத்தை பேசினாரு. ஆனா பாஜக என்ன செஞ்சாங்க, அதுல அவர் சொன்ன வார்த்தை எஸ்சி எஸ்டி பெண்கள் குழந்தைகள் சொன்ன எல்லா வார்த்தையும் ஒதுக்கிட்டு முஸ்லிம்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன அந்த குறிப்பிட்ட பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்து வாட்ஸ்அப்ல ஒரு வன்மத்தை பரப்புனாங்க. இன்னைக்கு அதே பாடி இன்னைக்கு பாஜகவுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்குது. நீங்க இவங்க எப்படி ஒரு பொய்யை பரப்புனாங்களோ அதே மாதிரி amitshah பேசின ஒரு கிளிப்ல இருந்து பாதி பீஸை கட் பண்ணி எடுத்து இன்னைக்கு amitshah வுக்கு எதிராகவே திரும்பிட்டு இருக்குது. அதான் சொல்றது, வேணா விதைச்சவன் வேணா அறுத்துதான் ஆகணும். இப்போ இவங்க இந்த அளவுக்கு கதறது காரணம் என்ன தெரியுமா? இப்போ காங்கிரஸ் மேல இவங்க ஒரு அவதூறு பரப்புனாங்க. மோடியில இருந்து அனுராக் தாக்கூர், யோகி, amitshah சொல்லி எல்லாருமே அந்த பொய்யை பரப்பும் போது கூட காங்கிரஸ் இந்த அளவுக்கு பதறல. ஏன்னா திணை விதைத்தவன் திணையா இருப்பான், நல்லது செஞ்சவன் பதற மாட்டான், அவனுக்கு நல்லதே அமையும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் பக்கம் உண்மை இருந்துச்சு. அதனால என்ன ஆச்சுன்னா எல்லாருமே காங்கிரஸ்க்கு ஆதரவா இன்னைக்கு யார் யாரெல்லாம் யூடியூப்ல அரசியல் கருத்து பேசுறாங்களோ அவங்க எல்லாருமே காங்கிரஸ் என்ன செஞ்சாங்க, அன்னைக்கு மன்மோகன் சிங் உண்மையில என்ன பேசுறாரு சொல்லி எல்லாருமே அந்த கருத்தை பேசுனாங்க. குறிப்பா dhruvrathee அவரு ஒரு வாட்ஸ்அப் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு அந்த இடத்துல உண்மையிலேயே மன்மோகன் சிங் என்ன பேசினாரு, பாஜக எப்படி பொய்யா தெரிச்சாங்கன்னு சொல்லி dhruvrathee அது சம்பந்தமான விளக்கங்கள் கொடுத்தாரு. இப்படி எல்லாரும் பேசுனதால காங்கிரஸோட உண்மை என்ன அப்படிங்கறது இன்னைக்கு மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருச்சு. ஆனா பாஜக பாத்தீங்கன்னா அவங்க எப்பவுமே அந்த பொய்யை மட்டுமே வச்சு பரப்புறதால அவங்க பதறாங்க. ஏன் இப்ப இவ்வளவு பதறாங்கன்னா, இப்போ இவங்க வாட்ஸ்அப்ல இது மாதிரியான கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி ஒருத்தர் பேசுனதோட ஒரு கிளிப்பை மட்டும் எடுத்து வாட்ஸ்அப்ல பரப்பும் போது அது அங்க இருக்கக்கூடிய அப்பாவி வடக்கன் அவன் எடுத்து பார்த்துட்டு என்ன செய்வான், ஓ ஐசாக்கியா அப்படின்னு சொல்லி பான்பராக துப்பிக்கிட்டு அதை உண்மை நம்பிடுவான். இதோட உண்மைத்தன்மை என்ன அதெல்லாம் போய் தேட மாட்டான். நாளைக்கே ஒருத்தர் உண்மையை எடுத்து அவனுக்கு அனுப்புனா கூட அந்த உண்மைக்கு அவன் செவி கொடுக்க மாட்டான். அந்த பொய்யை மட்டுமே வச்சுக்கிட்டு இதுதான் உண்மை அப்படின்னு அவன் நம்பிட்டு வாழ்வான்.
அப்ப இன்னைக்கு amitshah பேசின ஒரு வீடியோ அது இன்னைக்கு வடக்குல பெரிய அளவுல போகுது. நாளைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இடஒதுக்கீடே ரத்து பண்ணிடுவாங்க அப்படின்ற அந்த வீடியோ வடக்கானுக்கு வந்துச்சுன்னா இன்னைக்கு amitshah என்னதான் உண்மையை கொண்டு வந்து சேர்த்தாலும், மொத்த பாஜக உண்மையை கொண்டு வந்த வந்தாலும் வடக்கான் நம்ப மாட்டானே, நம்ம தானே அவனை இப்படி மண்டையை கழுவி வச்சிருக்கிறோம், உண்மையை பார்க்காத அளவுக்கு அவனை வச்சிருக்கிறோமே, வடக்கான் நம்ப மாட்டானே, நமக்கு எதிராக இன்னைக்கு வடக்கான் திரும்புறானே அப்படின்ற அந்த வெறுப்பு தான் இன்னைக்கு இவங்க மொத்த கூட்டத்தையுமே இன்னைக்கு பதற வச்சிருக்குது. அதனாலதான் இந்த வீடியோ இன்னைக்கு வடக்கு முழுக்க amitshah பேசின அந்த வீடியோ இன்னைக்கு ட்விட்டர், ஃபேஸ்புக்கை தாண்டி ஒவ்வொருத்தருடைய பர்சனல் வாட்ஸ்அப் வரைக்கும் இந்த வீடியோ பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. சரி, இந்த வீடியோ amitshahவுடைய வீடியோ எப்படி வைரலோ அடுத்து சில வீடியோக்கள் வைரலா இருக்கிறத பார்க்க முடியுது. வடக்குல இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வடக்குல வரக்கூடிய அடுத்த தலைமுறை, நல்ல அறிவார்ந்த தலைமுறை இன்னைக்கு வடக்குல வந்துட்டு இருக்கு. அதுல ஒருத்தர் மோடியோட பெருமையை ஒரு சங்கி ஒரு இடத்துல பேசுறாரு. ஒரு சின்ன பையன், அந்த பையன் எவ்வளவு அழகா அவருக்கு பதில் கொடுக்குறான் பாருங்க.
सुनो, आप तो ये बताओ, मोदी जी ने गरीबों को कितना राशन दिया, कितने लोगों को दिया?
அந்த சங்கி வந்து அங்க மோடி பெருமை பேசுறாரு. எங்க மோடிஜி ஏழைகளுக்கெல்லாம் ரேஷன் கொடுக்குறாரு தெரியுமா, எத்தனை கோடி பேர் கொடுக்குறாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி சங்கி பெருமை பேசுறாரு. அப்ப அந்த சின்ன பையன் கேக்குறான், அப்படியா ஏழைகளுக்கெல்லாம் ரேஷன் கொடுக்குறாரா, அப்படி எத்தனை கோடி ஏழைகளுக்கு ரேஷன் கொடுக்குறாரு அப்படின்னு அந்த பையன் கேட்கும் போது அந்த சங்கி சொன்னாரு, ஆ எண்பது கோடி ஏழைகளுக்கு ரேஷன் தராரு தெரியுமா அப்படின்னு சொன்னாரு.
अस्सी करोड़ ना? तो आप ये मानते हो कि अस्सी करोड़ लोग गरीब हो गए मोदी जी के आने से? आप ये मानते हो अस्सी करोड़ लोग गरीब हो गए?
ஏங்க எண்பது கோடி ஏழைகளுக்கு ரேஷன் தராரு அப்படின்னா அப்ப நீங்களே உண்மையை ஒத்துக்கிறீங்க. இந்த நாட்டுல எண்பது கோடி மக்களை ஒரு ஏழையா வச்சிருக்கிறாரு, அந்த அளவுக்கு தான் இவரோட ஆட்சியோட லட்சணம் இருக்குது. ஒரு நாட்டுல எண்பது கோடி மக்களா ஏழைகளா இருப்பாங்க, அந்த அளவுக்கு தான் உங்களோட ஆட்சி இருக்குதா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கிழிச்சு தொங்க விடுறான். மேய்க்கிறது எருமை, இதுல உங்களுக்கு பெருமையா அப்படின்னு சொல்லி பையன் சம்பவம் செஞ்சிருக்கிறான்.
आपने कहा ईडी, आपको इतनी कैसे नॉलेज है? ईडी पता है आपको क्या होता
जब आप एक dhruvrathee का वीडियो देख लोगे ना, आपको समझ में आ जाएगा डिक्टेटर।
है?
அந்த பத்திரிகையாளர் என்ன கேட்கறாங்கன்னா, தம்பி இது மாதிரி இவ்வளவு கருத்தா பேசுறிய தம்பி, அந்த சங்கி வாயை திறக்க முடியாத அளவுக்கு இவ்வளவு ஒரு அற்புதமான பதில் சொல்லியிருக்கிறிய, இதெல்லாம் எங்க கத்துக்கிட்ட தம்பி அப்படின்னு கேட்கும் போதுதான் அந்த பையன் சொல்றான், நான் நிறைய படிக்கிறேன், அது இல்லாம இப்ப dhruvratheeயோட வீடியோ இன்னைக்கு வடக்குல பெரிய அளவுல இங்க வைரலா உண்மை வந்து சேருது, dhruvrathee வீடியோ பார்த்து நிறைய கத்துக்கிறேன், நான் நிறைய படிக்கிறேன், படிக்கிறது மூலியமா எனக்கு இந்த மாதிரியான பகுத்தறிவு கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த பையன் அதுக்கான விளக்கம் சொல்றான். இந்த பையன் மட்டும் இல்ல, அடுத்த ஒரு வடக்கு தம்பி, அவரோட வீடியோ பாருங்க, அது இதோட சூப்பரா இருக்கும்.
तमिलनाडु में नब्बे परसेंट हिंदू हैं, लेकिन वहां बीजेपी को एक भी सीट नहीं मिलती। पता है क्यों? क्योंकि वहां के बच्चे नासा, गूगल, माइक्रोसॉफ्ट में जाते हैं, ना कि संघ में।
எவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாருங்க. தமிழ்நாட்டுல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இந்துக்கள் இருக்கிறாங்க, ஆனா பாஜகவால இங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. காரணம் என்னன்னா, இந்த தமிழ்நாடு ஒரு பகுத்து படித்த ஒரு மாநிலம், பகுத்தறிவு நிறைஞ்ச ஒரு மாநிலம். இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இவங்க படிச்சு முடிச்சுட்டு நாசாவுக்கு வேலைக்கு போறாங்க, மைக்ரோசாஃப்ட் மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள், கூகுள் இது மாதிரியான பெரிய பெரிய இடங்களுக்கு வேலைக்கு போறாங்க. இப்படி உங்ககிட்ட கல்வி அறிவு இருக்கிறதால இங்க ஆர் எஸ் எஸ் உடைய வேலை நடக்கிறதே கிடையாது. அதனால இங்க பாஜக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியறது இல்ல அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டோட யதார்த்த இன்னைக்கு வடக்குல அந்த பையன் பேசிட்டு இருக்கிறாரு. இதுதான் தமிழ்நாட்டோட ஒரு யதார்த்தம். ஏன்னா இன்னைக்கு வடக்குல கல்வியோட நிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன். உத்தரப்பிரதேசம் ஜான்பூர்ல வந்து ஒரு பார்மசி எக்ஸாம் ஒன்று நடக்குது. அங்க அந்த எக்ஸாம் நடக்கும்போது இப்போ அங்க ஒரு குளறுபடி நடந்திருக்கு. அந்த யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் அவங்க வந்து பணம் வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு சில மாணவர்களை பாஸ் பண்ண விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுது. இந்த குற்றச்சாட்டு வந்தோடனே திவ்யன்ஷு சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாணவர் இவர் என்ன செய்றாரு, இப்போ போராடுறாரு, உண்மை தெரியணும்னு சொல்லி போராடுறாரு. ஆர்டிஐக்கு தகவல் கேட்கிறாரு, இந்த எக்ஸாம்ல அந்த மாணவர்கள் முறைப்படி பாஸ் பண்ணப்பட்டிருக்காங்களா, அவங்களுடைய மார்க் ஷீட்டை நீங்க திரும்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆர்டிஐல தகவல் கேட்கிறாரு. இந்த விஷயத்த அங்க உத்தரப்பிரதேச ஆளுநர் பார்வைக்கு கொண்டு போறாரு. இந்த அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் அங்க உண்மையில உண்மை என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அவர் யார் மேல மாணவர்கள் மேல குற்றச்சாட்டு வச்சாரோ அவங்களுடைய மார்க் ஷீட்டை அவங்க பரீட்சை சீட்டை எடுத்து பார்த்தோம்னா அதுல ஏதோ ஒரு கேள்வி இருக்கு, அவங்களுடைய மெடிக்கல் சம்பந்தமான கேள்வி இருக்கு. அதுக்கு என்ன பதில் எழுதியிருக்கிறாங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு பதில் எழுதியிருக்கிறாங்க. கிரிக்கெட் பிளேயர்களோட பெயர்கள் விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, இது மாதிரி கிரிக்கெட் பிளேயர்களோட பேர் எழுதி வச்சிருக்காங்க. இப்படி இந்த கேள்விக்கு இப்படியாப்பட்ட பதிலாம் எழுதணும்னா ஜெய் ஸ்ரீராம்லாம் பதில் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்களை பாஸ் பண்ண விட்டுருக்காங்க. அதுவும் பிப்டி பர்சன்டேஜ் மேல மார்க் போட்டு அந்த மாணவர்களை பாஸ் பண்ண வச்சிருக்காங்க. அப்போ மொத்தத்துல இது இது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாயி போச்சு. உத்தரப்பிரதேசத்துல வெட்ட வெளிச்சமாயி அதுல சம்பந்தப்பட்ட அந்த பேராசிரியர்கள், பேராசிரியர் வினய் வர்மா, ஆஷிஷ் குப்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பேருமே இப்ப அவங்க ரெண்டு பேருமே பதவி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு இப்ப அங்க சர்ச்சை போயிட்டு இருக்குது. அப்ப இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வருது, வடக்குல இவங்க எந்த அளவுக்கு ஒரு சூழல் வச்சிருக்காங்கன்னா எல்லாமே கடவுள் பேர்ல ஜெய் ஸ்ரீராம் சொல்றது இந்த இவங்க லஞ்சம் வாங்குறதுக்கு லஞ்சம் வாங்குறதுக்காக ஜெய் ஸ்ரீராம்ன்ற வார்த்தை எப்படி எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க பாஜக இவங்க பொய்யான அரசியல் பண்றதுக்காக இங்க ராமர் பேர்ல எப்படியாப்பட்ட அரசியல், அடுத்த கட்சிக்கு மேல ஒரு அவதூறு பரப்பணும், காங்கிரஸ் மேல ஒரு வன்மத்தை பரப்பணுங்கிறதுக்காக ராமர் கோவில் வச்சு அதை வச்சு ஒரு அரசியல் செய்யறது, அடுத்த மதத்துக்கு மேல ஒரு வன்முறையை பரப்புறதுக்காக அதுக்காக ராமர் பேர்ல ராமநவமி ஊர்வலத்தை பயன்படுத்தி இப்படி எல்லாம் இன்னைக்கு இவங்க பட்ட அரசியல் செய்யறதாலதான் இன்னைக்கு இது எல்லாமே இன்னைக்கு இவங்களுக்கே திரும்பி வந்திருக்குது. இவங்க எப்படி காங்கிரஸ் பேசாத பேச்சை திருச்சி பேசுனாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு இவங்களுடைய பேச்சுமே இன்னைக்கு கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி இவங்களுக்குமே திரும்பி வந்துட்டு இருக்குது. இதுல என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா வடக்குல ஒரு பெரிய மாற்றம் உருவாகிறத பார்க்க முடியுது. குறிப்பா வடக்குல இருக்கக்கூடிய இளைஞர்கள் அடுத்து வரக்கூடிய ஒரு தலைமுறை நல்ல ஒரு தலைமுறையா உருவாகுது. அந்த வரக்கூடிய நல்ல தலைமுறை தனக்கான ஒரு நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்மளால மனதார புரிஞ்சுக்க முடியுது.
பேட்டை பராக்.